நாட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் ஜெயா டிவிக்கு தெரிந்தது என்னமோ Chinnamma தான். பொழுது விடிந்து பொழுது போனால் எந்நேரமும் Chinnamma Chinnamma என்றே ஜெயா டிவியில் ஓடிக்கொண்டிருக்கும். Chinnamma இந்தந்த நபர்களை சந்தித்தார், Chinnamma இந்தந்த விஷயங்களுக்கு அறிக்கை கொடுத்தார் என்பது மட்டுமே ஒளிபரப்பாகும். தமிழகமே ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் கொதித்து கொண்டிருந்த போதும் அது சம்பந்தமாக துளி கூட ஒளிபரப்பாமல் Chinnamma புகழ் பாடிக்கொண்டிருந்தது Jaya tv. இதனால் எரிச்சல் அடைந்து அதிமுக தொண்டர்களே Jaya tv பார்ப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் நேற்று நாட்டின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இது குறித்து சாதக பாதகங்களை அனைத்து டிவிக்களும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்க Jaya tv வழக்கம் போல் தனது கடமையான Chinnamma செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் Sasikala வே வெறுப்படைந்து Jaya tv நிர்வாகிகளுக்கு போன் போட்டு, எப்போதும் என்னையே காட்டிக்கிட்டு இருக்காதீங்க, அப்பப்ப நாட்டு நடப்புகளையும் கவர் பண்ணுங்க என்று எரிச்சலுடன் கூறியுள்ளார். இதையடுத்து ஜெயா டிவியில் நேற்று பட்ஜெட் உரை லைவாக ஒளிபரப்பானது. இது அதிமுக தொண்டர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து Jaya tv இதுபோல் இயங்க வேண்டும் என்று அதிமுகவினர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுபற்றி Sasikala வட்டாரத்தினர் கூறுகையில், தொடர்ந்து Sasikala பற்றியே Jaya tv ஒளிபரப்புவதும் நாட்டு நடப்புகளை புறக்கணிப்பதும் ஜெயா டிவியின் பார்வையாளர்களான அதிமுகவினரிடையே சலிப்பை உண்டாக்கியுள்ளதாக Sasikala விற்கு ரிப்போர்ட் போயுள்ளதாகவும் அதனாலேயே இந்த அதிரடி மாற்றம் என்றும் தெரிவிக்கின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.